Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நிறைய பேர் நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, நான் வந்து இந்த ப்ளம் கேக்கு, ஸ்பாஞ்ச் கேக்லாம் போட்டிருக்கும் போது எக்லெஸ் கேக் செஞ்சு காமிங்க மேம், கண்டிப்பாக நீங்கள் வந்து எக்லெஸ் கேக் பண்ணுங்கள், எக்லெஸ் கேக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இன்றைக்கி முட்டை இல்லாமல் கேக் எவ்வளோ ஈஸியாக பண்ணுறோம். இது வந்து ரொம்பவே டைம், எப்படி சொல்கிறது, ஒரு அந்த பேட்டரை வந்து ரெடி பண்ணுறதுலாம் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. நம்ம குக் பண்ணி எடுக்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு கேக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து கேக் செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டில் ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஓகேயா? பெரிய பாத்திரம்னா தான் நமக்கு நல்லா பீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால பீட் பண்ணி எடுக்கிறதுக்கு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து அரை கப் கரெக்டாக வந்து வெயிட் அந்த மெஷரிங் கப்புக்கு நான் சொல்கிறேன், அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன், சுகர். அதை முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் சுகர், அரை கப் வந்து தயிர், புளிக்காத தயிர். அதே மாதிரி நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துறாங்க, நம்ம நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடியதானே தயிர் வந்து ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. இந்த மெஷரிங் கப்புக்கே நான் இன்றைக்கி எல்லாமே சொல்கிறேன். கால் கப்பு வந்து ஆயில், குக்கிங் ஆயில் ஏதாவது வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. கூடவே வெண்ணிலா எசன்ஸு, வெண்ணிலா எசன்ஸ் வந்து இந்த ஒரு சின்ன குட்டி டீஸ்பூன் மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த கப்லேயே ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். ஊற்றிட்டு இப்போ நல்லா போட்டு நம்ம பீட் பண்ண போகிறோம். எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள் இந்த கேக்கு. நீங்கள் நீங்கள் வந்து பீட்ரு இருந்தால் பீட்ரு போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க் எடுத்துக்கோங்க. கை விடாமல் கொஞ்ச நேரம் அந்த நம்ம சர்க்கரை போட்டிருக்கிறது சீனி நல்லா கரைஞ்சி வர்ற மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. என்ன இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்லா விஸ்கை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கோங்க, பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சேம் டைமில் நான் வந்து என்ன பண்ணிட்டேன் பாருங்களேன், கடாய் அடுப்பில் வச்சுட்டு, அதாவது நம்ம ஒரு பேன் வச்சுருக்கேன், திக்கான பேன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மூடி போட்டு மூடிட்டு உள்ளே வந்து நான் அந்த என்ன சொல்கிறது ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இது எல்லாமே நார்மலாக செய்யக்கூடியது தான். நீங்கள் வந்து திரும்ப அடுத்தது அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணணும்னா அந்த இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து அது கேக் செய்கிறதுக்காகவே வச்சுருக்கேன், அதனால் நான் உப்பு போடலை, எதுவுமே போடாமல் அப்படி ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுக்க போகிறோம். எப்போவுமே மைதா மாவு போடும்போது நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் போடணும். ஸோ இந்த மாதிரி ஃபில்ட்ரு எடுத்துக்கோங்க. போட்டாச்சு. இது பாருங்கள், இது வந்து பேக்கிங் பவுடர், ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, கொஞ்சமாக சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம், ஒரு பிஞ்சு தான் சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மைதா மாவு கூடயே ஒரு அரை கப்பு நான் பால் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் கப் பால் வந்து ஊற்றிக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்சின பால். ஃபஸ்ட்டில் வந்து ஒரு கால் கப் மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா வந்து பாருங்கள், மாவை ஒரே டைரக்ஷனில் தான் நம்ம போட்டு கிளறணும். ஃபுல்லாக எல்லா பாலும் முதல்ல ஊற்ற வேண்டாம். இப்போ மாவை வந்து நம்ம கிளறி விட்டுட்டோம். திரும்ப வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் பால்.
அந்த கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் நமக்கு வந்து அந்த பேட்டரி எப்படி வரணும்னு. அதுக்கு தகுந்த மாதிரி பாலை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப் பாலில் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து மீதி எடுத்துட்டேன். ஸோ இதை எடுத்துருங்க. நமக்கு கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் பேட்டர் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அதே மாதிரி இங்கே பாருங்க, நம்ம அந்த கேக் டின் ரெடி பண்ணியாச்சு. எப்பவும் போடுற மாதிரி தான். அவனில் நீங்கள் ஆயில் இருந்தால் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் எடுத்துகிட்டு பட்டர் ஷீட்டை வச்சுருக்கேன். அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு எடுக்கும்போது. ஸோ பட்டர் ஷீட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஊற்ற வேண்டியதான். ஒரு பாதி வரைக்கும் ஊற்றிக்கலாண்ணே. ஓகே, இது வரைக்கும் ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு நம்ம வந்து இது வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சோண்டு தான் இருக்குது. இன்னொரு இதுலேயும் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. பட்டர் அந்த இதை வந்து தட்டி விட்டுட்டு இப்படி வைங்க. வச்சுட்டு மூடிடுங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். எப்படியும் ஒரு thirty five to forty minutes ஆகும். இதில் வந்து அந்த அன்றைக்கே ஒரு சிஸ்டர் எனக்கு சொன்னாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஓட்டையை வந்து ஒரு கிராம்பு பாருங்க, இந்த கிராம்பை இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். இது வந்து வெளியில் போகாது. சூப்பராக இருக்குது, நல்ல ஐடியா. நீங்கள் கூட இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் இல்லைன்னா வந்து ஒரு பேப்பரை எடுத்து கிள்ளி அதுக்குள்ளே வச்சுட்டு இருப்பேன். அவங்க ஒரு சிஸ்டர் தான் சொன்னாங்க, ஒரு கிராம்பு எடுத்து வைங்க, சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து ஓகே எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டிக்கை வச்சு குத்தி பார்க்கலாம். அதுக்கப்புறமா எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய கேக் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து நாற்பது நிமிஷம் நான் வச்சுருந்தேன். அப்போவுமே உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ எடுத்தாச்சு. எப்போவுமே கேக் வந்து நம்ம இந்த மாதிரி பட்டர் பேப்பரில் வச்சுருந்தோம்னா டக்குன்னு நம்ம திருப்பி போட்டோன்னே வந்துடும். கேக் எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்குன்னு பாருங்களேன். பாருங்க, பாருங்க, கேக் அமுக்குனா எப்படி ஒரு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக நல்ல ஒரு வாசமாக சூப்பராக இருக்குது. நீங்கள் நிறைய பேர் வந்து முட்டை வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கேக் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒன்றுமே கிடையாது, நீங்கள் பால் மட்டும் தான் ஆட் பண்ணிக்கிற போறீங்க. இதை நம்ம கட் பண்ணி என்னென்ன பீஸில் வேணுமோ கட் பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நம்மளுடைய சூப்பரான Sponge Cake வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. என்னடா இது வந்து கொஞ்சம் டவுனாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம வந்து கொஞ்சம் மாவு வச்சுருந்தோம்ல மீதி, இது வந்து ஃபஸ்ட் பேட்ச் போட்டதுலேருந்து எடுத்து கட் பண்ணி வெட்டியாச்சு. இது வந்து கொஞ்சோண்டு குட்டியாக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது இந்த ஓவல் ஷேப்பில் தூக்கி வச்சு அதை எடுத்தேன். அந்த கேக்குமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சரியா, அந்த மாவு கொஞ்சோண்டு மாவு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு போட்டேன். அதில் உள்ளதான் இந்த இது பாருங்கள், செம்மையாக இருக்கு. ஒரு அங்கே பாருங்க, சாஃப்ட்னஸ் வந்து அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சா எப்படி போகுதுன்னே தெரியல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ எக்கு இல்லாமல் நீங்கள் பண்ணணும்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B Kitchen-ஐயும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.